ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு குழந்தையே, இன்று நீதான் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருக்கப் போகிறாய். அம்மா, இதற்கு பிறகு எனக்கு அதிர்ஷ்டம் எங்கிருந்து வரப்போகிறது என்று நீ நினைக்கலாம். அதிர்ஷ்டம் என்ற ஒன்றை நான் உனக்கு எப்படி தரப்போகிறேன் என்பதை நீ உணர மாட்டாய். ஆனால் உனக்கு அதிர்ஷ்டத்தை தருவேன் என்று ஒரு வாக்கினை நான் தந்துவிட்டால் அதை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் கொடுத்தே தீருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன் அன்னை வராகி ஒருபொழுதும் பொய்யுரைக்க மாட்டாள். இந்த வராகியின் வாழ்க்கை எப்பொழுதுமே பொய் இருக்காது என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறது அல்லவா? அந்த நம்பிக்கையினை உன் அம்மாவோ ஒருபொழுதும் வீணாக்க மாட்டேன். என் குழந்தை என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு நான் ஒருபோதும் பாதகத்தை இழைக்க மாட்டேன் என்பதை நீ உணர்ந்துதானே இப்பொழுது இந்த அம்மாவை தேடி வந்திருக்கிறாய். இந்த தாயானவள் நமக்கு எதையாவது செய்துவிட மாட்டாளா? நமக்கான தேவைகளை கொடுத்து விட மாட்டாளா? எத்தனையோ கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏதாவது ஒரு கஷ்டத்தை இவள் நமக்கு தீர்த்து கொடுத்து விட மாட்டாளா? நாம் இந்த வாழ்க்கையில் வெற்றியை பெற்று விடுவோம் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் உன் அம்மா நான் நிச்சயமாக அறிந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் அளவுக்கு மீறிய சில ஆட்டங்களை பலர் ஆடி இருக்கிறார்கள். அதனால் இன்னுமே அதிலிருந்து மீள முடியாமல் என் குழந்தை கஷ்டத்தில்தான் இருக்கிறது. என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் ஆட்டத்தை ஆடியவர்களை இந்த காலம் கட்டாயமாக திருத்தும். வாழ்க்கை என்றால் என்ன என்பதை அவர்களுக்கு இதைவிட வேதனையான விஷயங்களை கொடுத்து இந்த காலம் உணர்த்தும் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்கள் கொடுத்த கஷ்டத்திலிருந்து உன்னால் மீண்டு வர முடியாத அளவுக்கு வேதனைகளை நீ அனுபவித்து கொண்டிருக்கிறாய். என் நேரமும் அந்த வேதனை பற்றிய சிந்தனையே உன் மனதுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு நிமிடம் கூட என் குழந்தையால் அமைதியாக இருக்க முடியவில்லை. எந்த நேரம் யாரிடத்தில் இருந்து நமக்கு பிரச்சனை வருமோ, நம்முடைய நிலைமை ஏன் இப்படி மாறிவிட்டது என்று நினைத்து கொண்டு என் குழந்தை அங்கு மனம் நொந்து கொண்டிருக்கிறது. இந்த வராகி அம்மா உனக்கான சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நடத்தி தர காத்து கொண்டிருக்கிறேன். இன்று இரவுக்குள் நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் நல்ல செய்தியை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் குழந்தையே, நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விஷயமாக இருந்தாலும் அதில் மீண்டும் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்துவிட வேண்டும் என்றுதான் இப்பொழுது அம்மா மகிழ்ச்சியான மனநிலையில் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன்.
என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு எதிர்காலத்தை குறித்து எப்பொழுதும் உன்னை கலக்கம் கொள்ள செய்கிறதோ அந்த நேரம் எல்லாம் நீ நினைவில் கொள்ள வேண்டிய, இதுவரை நம் வாழ்க்கையில் நம்மை நடத்திய நம் தாயானவள் இனியும் நம் வாழ்க்கையை நம்மை நன்மையாக நடத்தி தருவார் என்ற நம்பிக்கை மட்டுமே உனக்குள் இருந்துவிட்டால் போதும். யதார்த்தமானது முதலில் ஆடிக்கொண்டுதான் இருக்கும். தர்மமானது அதை வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கும். காலம் அதில் கணக்கு வைத்து கொண்டே இருக்கும். என்ன நடக்கிறது என்பதை இந்த காலமானது குறித்து வைத்து கொண்டே இருக்கும். அந்த காலம் வரும்போது ஆடாத ஆட்டம் ஆடிய அந்த அதர்மத்தை அழித்து இந்த தர்மத்தை நிலைநிறுத்தி விட்டு செல்லும். இதுதான் காலதேவனுடைய தர்ம கணக்கு என்பதை நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உணரத்தான் போகிறாய். இப்பொழுது உனக்கு அதிகமான கஷ்டங்கள் வருகிறது என்றால் நாளை உனக்கு கஷ்டத்தை கொடுத்த அனைத்தும் திரும்பிச் செல்லும் என்பதை மறந்து விடாதே. செய்வினை செய்ததால் தான் உனக்கு கஷ்டங்கள் வருகிறது என்பதில் உனக்கு நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, மனதளவில் யாராவது நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைத்தாலே அது செய்வினைதான் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்கள் செய்யும் செய்வினை உனக்கு அல்ல, அவர்களுக்குத்தான் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொருவர் நன்றாக இருக்கக்கூடாது, இன்னொருவர் வாழ்க்கை அழிய வேண்டும் ஒருவர் தனது மனதார நினைத்து விட்டால் அது தானாகவே அவர்களுக்கு வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரங்களிலும் எல்லா விஷயங்களும் சரியாக நடந்துவிட முடியாது. ஆனால் சில நாட்களில் சில விஷயங்கள் உனக்கு சரியாக நடக்கும். அந்த நாளில் என் குழந்தை முழுமையாக சந்தோஷத்தை பெற்றுவிட்டதாக உணர்வாய். அடுத்த நாளே ஒரு சிறிய கஷ்டம் வந்தாலே போதும், எல்லாவற்றையும் இழந்து வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்ற மனநிலைக்கு வந்து விடுகிறாய். யாரும் யாருக்காகவும் இங்கு உண்மையாக இருக்கவில்லை. யாரும் இங்கு யாருக்காகவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இங்கே இல்லை. ஆனால் மற்றவர்களுக்கு உண்மையாக இல்லாவிட்டாலும் உன்னுடைய மனசாட்சிக்கு நீ முதல் உண்மையாக இருக்க வேண்டும். அப்படியானால் அதற்கு அர்த்தம் என்ன? உன்னை நம்பியவர்களை நீ ஒருபோதும் ஏமாற்றத்தில் விட்டுவிடக்கூடாது. அதேபோல் நீ யாரையாவது நம்புகிறாய் அதேபோல் நீ யாரை நம்புகிறாயோ அவர்கள் உன்னை ஏமாற்றும் மனநிலையில் இருந்தால் அவர்களை விட்டு நீ உடனடியாக ஒதுங்கிவிட வேண்டும். யாருக்கும் எப்பொழுதும் பாரமாக இருந்துவிடக்கூடாது என்ற மனநிலையில் இருக்கும் நீ எப்பொழுதும் இதை கடைபிடித்து வர வேண்டும். பிரச்சனைகளை சந்திக்காமல் ஒருவர் வாழ நினைக்கிறார்கள் என்றால் அவன் வாழ்க்கையை வாழ்வதற்கே தகுதி இல்லாதவனாக மாறிவிடுகிறான். ஏனென்றால் பிரச்சனை என்று ஒன்று இல்லை, கஷ்டம் என்று ஒன்று இல்லை. அப்படி எதுவும் இல்லை என்றால் நீ என்ன செய்து கொண்டிருப்பாய்? அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருப்பாயா? பிறகு நீ எதற்காக போராடுவாய்? இந்த வாழ்க்கையில் நீ என்ன சாதிக்க நினைப்பாய்?
எந்த ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று முயற்சி செய்வாய் என்பதை சற்று சிந்தித்து பார். பிரச்சனையை கண்டு ஒருபோதும் ஒளிந்து ஓடிவிடக்கூடாது. எதிர்த்து நின்று நிச்சயமாக அந்த பிரச்சனைகளில் நீ வெற்றி காண வேண்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ இனி கலங்க வேண்டிய அவசியமில்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாத இந்த வராகி அன்னை உன்னோடு இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. நீ உண்மையாக இருந்தால் உன்னை சுற்றி எத்தனை பொய்கள் இருக்கிறது என்பதை உன் தாய் வராகி உனக்கு சுட்டி காட்டுவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே கைவிட்டு விடாதே. அது எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு கை கொடுக்கும் என்பதை உன் வாழ்க்கையில் நீ கண்கூடாக பார்க்க போகிறாய். என்னாலும் பூஜை செய்து கொண்டிருப்பாய். எப்பொழுதும் கிடைக்காத ஒன்று திடீரென்று ஒரு நாள் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அதற்கான பலன் என்ன தெரியுமா? பூஜைகளுக்கு கிடைத்த வெற்றிதான் என்பதை அப்பொழுது நீ உணர்ந்து கொள்வாய். நிச்சயமாக உன் மனம் என்னும் கோவிலில் உன் வராகி அன்னை நிச்சயம் நான் குடியிருக்கத்தான் போகிறேன். எப்பொழுதும் நீ நினைவில் கொள், நீ தனியாக இல்லை, உன்னோடு உனக்கு துணையாக இந்த வராகி அன்னை இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக ரசித்து பெற வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ உன்னுடைய உடல் உழைப்பை அதிகரிக்க வேண்டும். குளிர்ந்த நீரில் குளிக்க பழகிக்கொள். எந்த ஒரு நேரத்திலும் வெயில் காலமாக இருந்தாலும் குளிர்ந்த காலமாக இருந்தாலும் நீ குளிர்ந்த நீரில் குளித்தால் உன் உடம்பில் சுறுசுறுப்பானது எப்பொழுதும் இருக்கும். நீண்ட தூரம் நடைபயணத்தை மேற்கொள்ள வேண்டும். உன்னுடைய உடலானது எப்பொழுதுமே சமநிலையில் இருக்க வேண்டும். எத்தனை வலி கொடுத்தாலும் அழக்கூடாது. ஏன் தெரியுமா? வலிக்கின்ற வலிக்காக நீ அழுகிறாய் என்றால் அந்த வலி நின்றுவிடப் போவதில்லை அல்லவா? அழுகாமல் அமைதியாக இருந்தால் அதை தாங்கிக் கொள்ளும் பக்குவம் உனக்கு வந்து விடுகிறது. எனவே எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. நல்ல செய்திக்காக காத்திரு. அம்மா எப்பொழுதும் உன்னோடு உனக்கு துணையாக இருப்பேன். என் தங்கமே, நீ இனி எதற்காகவும் கலங்க வேண்டாம். எதை நினைத்தும் கண்ணீர் வடிக்க வேண்டாம்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த சக்தி வராகியின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி. சிம்ம வாகினியே போற்றி.